Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா காலையிலிருந்தே உன்னோடு பேச காத்திருக்கிறேன் என் செல்லமே. என்னிடம் ஒரு நான்கு நிமிடம் நான் பேசுவதை கேட்பாயா என் செல்லமே? அல்லது ஒரு நான்கு நிமிடம் எனக்காக ஒதுக்குவாயா? உனக்காக உன்னை தேடி வந்த என்னை விட்டுவிடாதே. எனக்கு எல்லாம் தெரியும். உன் மனதில் உள்ள ஏக்கங்கள், பரிதவிப்பு, இதையெல்லாம் எனக்கு தெரியாமல் இருக்கிறது என்று மட்டும் நீ நினைத்து விடாதே. எல்லாம் தெரியும். உன் மன வலிமையை சோதிப்பதற்காகத்தான் எல்லா நிகழ்வுகளும் நடக்கின்றன, புரிகிறதா? அவைகள் மெல்ல மெல்ல தாங்கி இன்று தாங்க வழியில்லாமல் சோர்ந்து போயிருக்கும் உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? இந்த நல்லதொரு காலை பொழுதில் எல்லாம் சுகமாகிவிடும், கவலைப்படாதே. எல்லா மனிதர்களுக்கும் நேர்மறை எதிர்மறை என இரு காலங்கள் அவரது வாழ்க்கையில் சுழன்று கொண்டுதான் இருக்கும். நேர்மறை காலத்திலோ இந்த சாய்பாபாவின் உதவி எளிதில் கிடைத்துவிடும், புரிகிறதா? எதிர்மறை காலத்திலோ என் கைகள் உன் பக்கத்தில்தான் இருக்கும். இந்த சாய்பாபாவின் பார்வையில்தான் நீயும் இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாய உலகம் எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும். உன் மனதில் நான் சிம்மாசனத்துடன் தான் அமர்ந்திருக்கிறேன். இருந்தும் உன் எதிர்மறை காலத்திலும் உன் எதிர்மறை எண்ணங்களோடும் நான் உன்னை விடுவிக்க வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறேன். அமைதியான நிலையில் இருக்கும் நான் என் பிள்ளையான உன்னை விடுவிக்க அத்தனை ரூபங்களும் எடுப்பேன் என் செல்லமே, உனக்காக. உனக்குள் உன்னை முன்னேற விடாமல் உன்னை முடுக்கும் உன் எண்ணங்களை, சிந்தனைகளை என எல்லாவற்றிலிருந்தும் நீ விடுதலை பெறப்போகிறாய். இத்தனை சோதனை காலத்திலும் எனக்கு என் சாயப்பா இருக்கிறார் என்ற உறுதியான நம்பிக்கையில் என்னை நோக்கி உன் இரு கரங்களையும் ஏந்தி நிற்கிறாய் அல்லவா? என் பார்வை என்றும் உன் மீதே தான் இருக்கின்றது. எல்லாம் முடிந்துவிட்டது, காலமும் முடிந்துவிட்டது என இனி உன் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று நீ எண்ணிக்கொள்ள வேண்டாம். வாழ்க்கையை உன் வாழ்க்கையை நீயே முடிவு செய்துவிட்டால் பிறகு நான் எதற்கு இருக்கிறேன்? வலி, வேதனை, கஷ்டம், கடன் தொல்லைகள் என புலம்பி திரிவதை விட்டுவிட்டு சாயி சாயி என்று என்னை மனதில் வைத்து அடியெடுத்து வை.
உனக்கான பாதையில் கல்லும் முள்ளும் இருக்கலாம், கவலைப்படாதே. நிச்சயமாக அதை எல்லாவற்றையும் பூவாக மாற்றுவேன். அப்போது நீ எல்லா வேதனைகளிலிருந்தும் நிச்சயம் விடுபடுவாய். என் கண்ணுக்குள் என் கண்மணியை வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? என் கருணை எப்போதும் உன் மீதே பொழியும். என்னை நோக்கி எதிர்பார்ப்போடு ஏந்திய உன் கரங்களில் என் ஆசைகளை கொண்டு நிச்சயமாக நிறைக்கப் போகிறேன். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உன் உண்டு என் செல்லமே. உன் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் பலிக்கச் செய்யப் போகிறேன். உன் மனதில் இருந்த அனைத்து எதிர்மறையான எண்ணங்களும் போகும். அதற்கான நேரம் வந்துவிட்டது. இத்தனை துயரங்களுக்கும் நடுவிலும் எதையும் காட்டிக்கொள்ளாத உன் நல்ல குணம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நீ என் செல்ல குழந்தை அல்லவா? துவாரகமாயின் செல்ல குழந்தை அல்லவா? உன் மனம் தேடும் ஒன்றை உன் கைகளில் சேர்க்கப் போகிறேன். நான்கு நிமிடம் நான் பேசுவதை கேள் என்று சொன்னேன். எனக்காக ஒதுக்கு என்று சொன்னேன். ஒதுக்கிவிட்டாய் அல்லவா? நான் சொன்னதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உன் மனம் தேடும் உறவை உன் கரங்களில் சேர்க்கப் போகிறேன். நிச்சயமாக விரைவில் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய் என் செல்லமே. பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ பல தடவை கஷ்டப்பட்டிருக்கிறாய், காயப்பட்டும் இருக்கிறாய். அதனால் உன் மனம் உடைந்து இருக்கிறது. கவலைப்படாதே. இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த துயரங்கள் மட்டும்தான். எதுவும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கும் என்று மட்டும் நினைத்து விடாதே. உனக்கான நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. உன் லட்சியத்தை நோக்கி போய்க்கொண்டே இரு. அப்போதுதான் நீ எதற்காக எல்லாம் வருத்தப்பட்டாயோ அதுவெல்லாம் உன்னை தேடி வரும். அதுவரை நீ நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் செயல்பட்டு கொண்டே இரு. உன் சாயப்பா உன் கோரிக்கைகளை என்றும் நான் நிராகரித்தது கிடையாதல்லவா? நிச்சயம் நிறைவேற்றத்தான் போகிறேன். ஆனால் சிறிது காலதாமதமாகலாம். ஆனால் நீ நினைக்க முடியாத, ஏன் சிந்தித்து பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் நிகழ்த்தத்தான் போகிறேன் உன் சாயப்பா. ஒன்று தெரியுமா? விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்கு அல்ல. இதோ உனக்கு தேவையான அனைத்தையும் உன் சாயப்பாவிடம் கேள். அதற்கான உரிமை உனக்கு உண்டு. எப்படி தன் அம்மாவிடம் முட்டி முட்டித்தானே கன்று பசியாறும், அதுபோலத்தான் உன்னுடைய எந்த கோரிக்கையும் உரிமையாக உன் சாயப்பாவிடம் கேள்.
பசுவின் கன்றைப் போல நான் உன்னை மடியில் தாங்குகிறேன். அதை மட்டும் மறந்து விடாதே என் செல்லமே. உன் கவனம் உன் கவனம் முழுவதும் என் மீதே இருக்கட்டும். அப்போது உன்னை நான் கவனித்துக் கொள்வேன். உன் வீட்டில் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை அந்த சமயத்தில் உணர்வாய் என் செல்லமே. கூடிய விரைவில் மங்களகரமான நிகழ்வு உன் வீட்டில் நடக்கப் போகிறது. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நிச்சயமாக உன் காரியங்கள் எல்லாம் எந்தவித தடையுமின்றி நிறைவேறுவதை நீ அனுபவத்தில் உணர்வாய் என் செல்லமே. இதோ உன் வருத்தங்கள் எல்லாம் வளமாகும். அந்த நாளை அந்த நாளாகத்தான் இன்று உனக்கு அமைந்திருக்கிறது. வீண் கலக்கத்தை விடு. உன் பாதையில் இருந்த முள்ளும் கற்களும் எல்லாவற்றையும் நான் நீக்கிவிட்டேன். இதோ பூஞ்சோலையாக மாற்றிவிட்டேன் என் செல்லமே. அதில் நீ பயணிக்க தயாராக இரு. நீ எதிர்பார்த்த அதே நிகழ்வுதான். ஆம், உன் இல்லமும் உன் உள்ளமும் மகிழ்ச்சியில் நிறையப் போகிறது. உன் உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்கள் என்று உன் வாழ்வில் களைகட்டப் போகிறது. உன் இல்லமே மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகிறார்கள் என் செல்லமே. நீ நினைப்பது யாவும் மனம் தளராமல் மறுபடியும் நிச்சயமாக ஒவ்வொன்றாக நடத்தி காட்டுகிறேன் உன் சாயப்பா. அந்த சமயத்தில் என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய் நன்றி சொல்ல, ஆனந்த கண்ணீரோடு. நீண்ட காலங்களுக்கு பிறகு என் பிள்ளையின் முகத்தில் சந்தோஷத்தை நான் பார்க்கப் போகிறேன். ஒளிமயமாக பிரகாசமாக உன் வாழ்க்கை மாறப்போகிறது. அந்த சமயத்தில் என்னை மறந்து விடாதே. ஆம் செல்லமே, என்று முன்னோடு தான் நான் இருப்பேன் என்பதை மறந்து விடாதே. உன் வீட்டு சந்தோஷ நிகழ்வில் நிச்சயமாக உன்னை நான் பார்க்க ஆவலாக இருக்கிறேன். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக.